Hi all, welcome to the Ray of Positivity. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வந்து நம்ம முன் ஜென்மத்தில் வந்து என்னவா இருக்கோம் அப்படி இருந்தோம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சில பேருக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கும் அவ்வளோ பெருசாக நம்பிக்கை இல்லை. சில விஷயம் என்னென்னா, நம்ம வந்து பழக்கமாக நமக்கு ஏதாவது, இப்போது நான் வந்து நல்லா வரைவேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது வந்து நான் வந்து முன் ஜென்மத்தில் கூட வந்து இந்த மாதிரி இருந்தனால இப்போ வந்து நான் நல்லா வரைகிறேன், நான் வந்து ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அது கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னு யோசித்தேன். எப்பயுமே ஒரேடியாக ஒரே வீடியோவாக போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நான் யோசித்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பைல் நம்பர் 1 வந்து இந்த வாழைப்பழம், அப்புறம் வந்து செகண்ட் பைல் வந்து இந்த ஹாட்டின், அப்புறம் தேர்ட் பைல் வந்து இந்த பர்கர். ஓகே, ஸோ நீங்கள் பைல் சூஸ் பண்ணிவிட்டு Time stamps வந்து கீழே இருக்கும், நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். அண்டு உங்களுக்கு வந்து பர்சனல் ரீடிங்ஸ் வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணால் நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, பைல் நம்பர் 1 எனக்கே ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த மாதிரி நானும் பார்த்ததே கிடையாது. முன் ஜென்மத்தில் வந்து என்ன இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் பார்த்தது கிடையாது. அதை பற்றி பெருசாக யோசித்ததும் கிடையாது. சரி, ஓகே, பார்க்கலாம். நீங்கள் வந்து முன் ஜென்மத்தில் என்னவா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இதை பார்த்துடலாம். ஓஷோ ஜென்லேயும் எடுக்கலாம். ஓகே, உங்கள் கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் கேரக்டர் வந்து அப்போது முன் ஜென்மத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஓகே, அப்புறம் வந்து உங்களுடைய முன் ஜென்மத்துலேருந்து நீங்கள் ஏதாவது இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஓகே ஓகே, ஓவரால் எனர்ஜி இதுதான். அப்புறம் வந்து ஓஷோ ஜென்னில் வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். நான் நிறையா அப்புறம் அப்புறம் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லாதீங்க, சொல்கிறீங்க, சொல்லாதீங்கன்னு சொல்ல மாட்டேன். அது கேஷுவலாக வருது, என்ன பண்ணேன்னு எனக்கும் தெரியல. Sorry, I am so sorry for that. Okay, ஓகே, எந்த மாதிரி இருந்திருக்கீங்க? ஓகே, ஸோ ஓவரால் எனர்ஜி வந்து அவேர்னஸ். ஓகே, இந்த ஜென்மம் உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாமா? எனக்கு அதுவுமே யோசனையாக இருக்குது. ஓகே, இது டிஃப்ரெண்ட் தான். சரி, ட்ரை பண்ணலாம். இந்த ஜென்மம் நீங்கள் எதற்காக இருக்கீங்க? ஓகே ஓகே, இதில் ஒன்று எடுத்துக்கலாம். Oh my god. Okay, fine. Okay, இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு தாராளமாக இருந்திருக்கீங்க. ஓகே, ரொம்ப லைக் எப்படி சொல்கிறதுனா, யார் வந்தாலும் நான் கொடுப்பேன்ப்பா, என் காசு கேட்டால் கொடுப்பேன், காசு பணம் யார் கேட்டாலும் சும்மா கூட கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தாராள மனம் கொண்ட ஒரு பர்சனாக இருக்கிறீங்க. இப்பயும் நீங்கள் அப்படி இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்குள்ளே வந்து ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ரத்தம் கொதிக்கிறது அந்த மாதிரி இருக்கும். ஐ மீன் பிளட் ப்ரெஷர் சொல்லலை, அப்படி கிடையாது. ஏதாவது ஒன்று அநியாயமாக ஏதாவது நடக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கோவம் வரும். யாருக்கோ ஏதோ ஒன்று நடந்திருக்கும், பட் உங்களுக்கு வந்து கோவம் வரும். அப்போ கூட நீங்கள் வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு மனிதராக இருந்திருக்கீங்க. ரொம்ப ஒரு பொறுப்பான ஒரு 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 நபராக இருந்திருக்கீங்க. ரொம்ப உழைப்பை போட்டு, ஆனாலும் வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து உதவியும் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வந்து வேலை நிறையா பார்த்து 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 நிறைய உதவியும் பண்ணியிருக்கீங்க அந்த டைமில். இப்பயும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உதவும் குணம் வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்றா வந்து உங்களுடைய உதவும் குணம் இருக்கும். இன்னொன்று ஒன்று என்ன இருக்கும் அப்படின்னா வந்து எங்கேயாவது வந்து ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நீங்கள் சண்டை போடுறீங்களோ இல்லையோ, உங்கள் மனசுக்குள்ளே வந்து 1000 கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும். இல்லை, இது என்ன இப்படி பண்ணுறாங்க, ஐயையோ இவங்க இப்படி இருப்பாங்களா, மித்தவங்கள பற்றி யோசிச்சு அவங்களுக்காக நீங்கள் ஆக்சுவலி வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து நீங்கள் உங்களுக்காக சண்டை போடுறதை விட அவங்களுக்காக தான் நிறைய சண்டை போட்டிருக்கீங்க. மித்தவங்களுக்காக தான் நிறையா வந்து நீங்கள் எதிர்த்து நின்று சண்டை போட்டு நின்றுருக்கீங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், ரொம்ப கடினமாக உழைக்கிற ஒரு நபராக இருந்திருக்கீங்க. அதனால் உங்கள் மனம் வந்து அப்போது வந்து எப்படி இருந்திருக்கு அப்படின்னா வந்து ஐயோ இந்த வாழ்க்கையே வெறுத்து போச்சு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இருந்திருக்கீங்க. ஏன்னா நீங்கள் மித்தவங்களுக்கு கொடுக்க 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 நீங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்குற குணம்லே இருந்திருக்கீங்க. நீங்கள் எதையுமே திரும்பி வாங்கலை, திரும்பி வாங்காமே கொடுத்து கொடுத்து பழகிட்டீங்க. இப்பயும் மேபி இப்பயும் நீங்கள் அப்படியே இருக்கலாம். அதே மாதிரி கொடுத்து கொடுத்தே பழகிருக்கலாம். திரும்ப வாங்கி உங்களுக்கு பழக்கம் இருக்காது. இல்லை யாராவது கொடுத்தா கூட வந்து உங்களுக்கு வந்து ஏன்பா எனக்காக இவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னு நீங்களே வந்து இந்தாப்பா எனக்கு வேணாம் அப்படின்னு கொடுக்குற ஒரு குணமாக இருப்பீங்க. அதனால அந்த வாழ்க்கையே உங்களுக்கு வெறுத்துருக்கு.
அந்த வாழ்க்கையே வந்து ஐயோ அப்படிங்கிற மாதிரி, நான் என்ன பண்ணுவேன், அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஒரு பாரத்தையே சுமந்துருக்கீங்க. ஒரு பெரிய குடும்பம் கூட உங்களுக்கு இருந்திருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பெரிய குடும்பத்தில் நீங்கள் வந்து இந்த குடும்பத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபராக இருந்து நீங்களே எல்லாம் உழைச்சி நீங்களே எல்லாமே பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்து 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 பழகி அந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு நல்லா பேசக்கூடிய நபராக இருக்கலாம். இல்லை நீங்கள் உங்கள் குரல் வந்து ஒரு பாடக்கூடிய ஒரு குரல் கூட இருக்கலாம். உங்கள் பேச்சு, உங்களுடைய குரல் எல்லாமே வந்து இப்போ வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பேசுனீங்க அப்படின்னா வந்து ஒரு ஓகே இவங்க பேசினா பாயிண்ட்டாக பேசுவாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை மாதிரி உங்களுக்கு வந்து இயற்கை அப்படின்னா வந்து ரொம்ப பிடிக்கிற மாதிரி, நீங்கள் ஒரு இயற்கைக்கு இப்போ செடி கொடி வளர்க்குறது, இல்லை வந்து ஒரு நாய் பூனை அந்த மாதிரி வளர்க்குற ஒரு நபராக கூட இருக்கலாம். நீங்கள் இந்த ஜென்மத்தில் கூட இது வந்து உங்களுக்கு வரலாம். உங்களுக்கு பழைய ஜென்மத்துலேருந்து வந்த ஒரு இது இதுதான். அப்புறம் நீங்கள் இப்பயும் வந்து கொடுக்குற ஒரு நபராகவே இருக்கிறீங்க. அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ கேர் வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்குறீங்க. ஓகே, எல்லாத்துக்குமே நீங்கள் கொடுக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. யாருக்காவது வந்து ஏதாவது கஷ்டம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து அதில் பெரிய ஆளாக இருப்பீங்க. பட் அவங்க வந்து அதை வந்து உங்களை வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க போல். இந்த வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு நிறைய வந்து சேஞ்சஸ் நடக்க போகுது. எனக்கு லவ்வர்ஸ் கார்டு வந்துச்சு. லவ்வர்ஸ் கார்டு அண்ட் இது மேபி எனக்கு வந்து இது வந்து கொஞ்சம் மூவி மாதிரி, ஐ மீன் படத்தில் சொல்கிற மாதிரி இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு உங்களுடைய லவ் இல்லை ஒரு சோல்மேட்டாக இருக்கலாம், ஒரு ட்வின் ஃப்ளேமாக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு லவ் வந்து இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் சேர்கிற மாதிரி இருக்கும். மேபி போன ஜென்மத்தில் இருந்து சேராமல் இருப்பீங்க அப்படின்னா நான் சொல்லவே இல்லை. அப்பயும் சேர்ந்துட்டு அப்போ வந்து ஒரு நிம்மதி, ஒரு ரொம்ப நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நிம்மதியாக வந்து வாழ்கிற மாதிரி இருக்கும். அஃப்கோர்ஸ் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, எங்கெல்லாம் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. பட் இல்லை, இதில் வந்து உங்களுடைய ட்வின் ஃப்ளேம் இல்லை சோல்மேட் அப்படி யாரையாவது வந்து நீங்கள் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, வாய்ப்பு இல்லை, அதுக்கான உங்களுக்கான பர்பஸ் இந்த லைஃப்பில் வந்து நீங்கள் அந்த ஜென்மத்துலேருந்து இந்த ஜென்மத்துக்கும் அவங்க தான் வந்திருப்பாங்க. நீங்கள் மேபி பார்த்துருக்கலாம், இல்லை பார்க்காமையும் இருந்திருக்கலாம். அது வந்து உங்களுக்கு வந்து ரைட் டைமில் யூனிவர்ஸ் வந்து கைட் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இதுதான் வந்து உங்கள் முன் ஜென்மத்துலேருந்து நீங்கள் வந்து இது பண்ண வேண்டியது, தெரிஞ்சுட்டு இந்த ஜென்மத்தில் வந்து எதெல்லாம் வந்திருக்கு, இல்லை எதுக்காக நம்ம இந்த ஜென்மம் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். ஓகே, முன் ஜென்மத்துலேருந்து என்ன கொண்டு வரோம் அப்படிங்கிறது வந்து இதுதான். நீங்கள் வந்து உங்களுடைய பாஸ்ட் லவ்வரை வந்து கொண்டு வரீங்க. ஓகே, பாஸ்ட் லவ்வர் யாராக வேணால் இருக்கலாம். அந்த ஐ மீன் ஒரு லவ்வுங்கிற லவ் அவ்வளோதான். ஸோ அதுதான் வந்து that's all for pile number 1. Bye bye. Hi all, pile number 2. நீங்கள் முன் ஜென்மத்தில் எப்படி இருந்தீங்க, உங்கள் கேரக்டர் எப்படி இருந்தது எல்லாமே பார்க்கலாமா? Pile number 2, pile number 2, pile number 2 character எப்படி இருந்தது, எப்படி இருந்தீங்க அப்படின்னு பார்க்கலாம். முன் ஜென்மத்தில் pile number 1, pile number 2 எப்படி இருந்தாங்க? ஓகே ஃபைன். ஓகே, இப்போ வந்து உங்கள் கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, அப்புறம் என்ன பார்க்கணும்னு நினச்சேன். ஓகே, நீங்கள் வந்து முன் ஜென்மத்துலேருந்து இந்த ஜென்மத்தில் வந்து என்ன கொண்டு வரீங்க, அதுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த ஜென்மம் எடுக்கிறதுக்கு பர்பஸ். அதுக்கான முன் ஜென்மத்துலேருந்து ஏன் இங்கே இந்த ஜென்மத்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு பார்ப்போம்.
Okay, fine. Okay, first வந்து நீங்கள் எப்படி இருந்திருக்கீங்க அப்படின்னா வந்து ரொம்ப எப்படி சொல்லுது, லைக் உங்ககிட்ட காசு பணம்லாம் இருந்திருக்கு. அந்த டைமில் வந்து நல்லா நீங்கள் வந்து செழிப்பாக தான் இருந்திருக்கீங்க. ஒரு எப்படி சொல்லணும்னா, எங்கேயாவது ஒரு ராஜா அந்த மாதிரி ஒரு இடத்துல மந்திரியோ இல்லை வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளே வந்து நிறைய திறமைகள் இருக்குது. ஓகே, என்ன திறமைகள்லாம் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு பார்ப்போம். அது இந்த ஜென்மத்துலேயும் எப்படி நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். ஐயோ, ஓகே, நீங்கள் வந்து எப்படி சொல்லணும்னா, நீங்கள் நல்லா ஒரு சண்டை போட்டால் உங்கள் ஒரு ஆர்கியூமெண்ட்டோ இல்லை ஒரு வாக்குவாதம் வந்தாலோ உங்ககிட்ட வந்து நல்லா பேசலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா சண்டை கார்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நீங்கள் நல்லா வந்து குத்தி குத்தி பேசுவீங்க, சரியா? இல்லை அது வந்து தப்புன்னு சொல்லலை, அது யார்கிட்ட பேசணுமோ அப்படி பேசுவீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் முன்ஜென்மத்துலேருந்து நீங்கள் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து எப்படின்னா எல்லாமே இன்டென்ஸாக போவீங்க. சந்தோஷமாக இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், இல்லை நான் வந்து ரொம்ப ஒரு சோகமாக இருப்பேன் அப்படின்னா வந்து சோகமாக இருப்பீங்க. கோவமாக இருந்தீங்கன்னா அப்படி தான் அவ்வளோதான் சண்டை போட்டு நம்ம எப்படியாவது அந்த இதில் வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக வந்து ஒரு விஷயம் வந்து போவீங்க. அதுதான் வந்து உங்களுடைய ஹேபிட். நீங்கள் வேலை பார்க்கணும் அப்படின்னா வந்து பயங்கரமாக வேலை பார்ப்பீங்க. அது மாதிரி ஒரு ஒரு விஷயமும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கொண்டு போவீங்க. ஸோ முன்னாடி காலத்தில் நீங்கள் வந்து ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாக இருந்திருக்கலாம். ஸோ உங்களுக்கு தெரியாத எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிட்ருக்கும். இப்போ கூட நீங்கள் அந்த மாதிரி ஒரு பர்சனாக இருக்கலாம். இப்போ கூட உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எப்படியாவது தெரிஞ்சிருக்கும். அந்த இதில் வந்து நீங்கள் வந்து காசு சேர்த்து வச்சுருப்பீங்க. ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி தனிமையிலே இருந்திருப்பீங்க. அதனால இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் நிறைய பேருக்கு அன்பு கொடுக்கணும். ஓகே, நீங்கள் வந்து காசு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறைய இதில் சேர்த்து வச்சுருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு பணக்கார ஒரு நபராக இருந்திருப்பீங்க. யார்கிட்டேயுமே கொஞ்சம் அவ்வளோ டக்குன்னு ஒட்ட மாட்டீங்க. ஓகே, ஒட்டாமல் கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க முன் ஜென்மத்தில். இப்போ வந்து கார்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா வந்து இந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் வந்து இல்லை இந்த ஜென்மம் வந்து எடுக்கிறதுக்கு காரணம் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து தானம் பண்ணணும், இல்லை கொடுக்கணும், யாராவது கேட்டால் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து போனது நினச்சி நம்ம ஃபீலே பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து போனது நினச்சி தான் வந்து நிறைய விஷயம் வந்து இது பண்ணுறீங்க. நீங்கள் எப்படின்னா ஒன்று நமக்கு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் விடாத ஒரு நபராக இருப்பீங்க. இது எனக்கு கிடைக்கணும்னா நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இருந்திருக்கீங்க. ஓகே, இப்போ கூட அப்படி இருக்கலாம். நீங்கள் உங்களை வந்து ஒரு பாசம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் உங்களை வந்து கைக்குள்ளே போட முடியும். இல்லைன்னா உங்களை கைக்குள்ளே போடவே முடியாது. நீங்கள் வந்து நிறைய வேலை பார்த்து அப்படியே ஸ்ட்ரகிள் ஆவீங்க. இப்போ கூட வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயம் ஃபோக்கஸ் பண்ணாமல் நிறைய விஷயம் கையில் வச்சுட்டு நீங்கள் அது இதுன்னு கையில் வச்சுட்டு இது பண்ணிகிட்ருப்பீங்க. நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரோல் மாடலாகவும் இருந்திருக்கீங்க அந்த டைமில். பரவாயில்லப்பா வாழ்ந்தால் இவங்கள மாதிரி நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூட இருந்திருக்கீங்க. இந்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து நிறைய விஷயத்தில் வந்து உங்களை வந்து யூனிவர்ஸ் வந்து பதப்படுத்தும். லைக் நான் எப்படி சொல்ல, பதப்படுத்தும் அப்படின்னா வந்து எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரிலன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ரொம்ப இன்டென்ஸாக ரொம்ப ஒரு வெறித்தனமாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கும்போது, இல்லைப்பா நீ வந்து கொஞ்சம் அமைதியாக அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யூனிவர்ஸ் வந்து நம்மளை வந்து நாக் ஆஃப் பண்ணும். அமைதியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இந்த ஜென்மத்தில் வந்து உங்களை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அடி வாங்குறீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இந்த ஜென்மத்தில் ரொம்ப கஷ்டம், ஐ மீன் ரொம்ப நிறைய அமைதியாக இரு அமைதியாக இருன்னு சொல்லிட்டு கடவுள் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களை வந்து பொறுமை பொறுமை அப்படின்னு சொல்லிட்டு பொறுமை காக்க வைக்கிறாங்க. முன் ஜென்மத்தில் அப்படி இருந்தனால இப்போ வந்து ஆனால் உங்களுடைய சுயமரியாதை போக நீங்கள் பொறுமையாக வந்து இருக்கணும் அப்படின்னு யூனிவர்ஸ் வந்து நினைக்கல. எல்லாத்துக்கும் நீங்கள் அன்பை கொடுக்கணும், அன்பை திரும்பியும் வாங்கணும். போனதை நினச்சி நீங்கள் இது பண்ணக்கூடாது, ஃபீல் பண்ணக்கூடாது. ஒன்று போச்சு அப்படின்னா வந்து அது நம்ம நல்லதுக்கு தான் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கணும். சில விஷயம் நீங்கள் வந்து போராடி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது வந்து யூனிவர்ஸ் வந்து தடுக்குது. ஓகே, முன் ஜென்மத்துலேயும் அப்படி தான் இருந்திருப்பீங்க. ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னா சண்டை போட்டு நின்றுருப்பீங்க. இப்போயும் சண்டை போட ட்ரை பண்ணுறீங்க. அதுதான் வந்து இங்கே கொண்டு வந்திருக்கிறீங்க. அது டக்குன்னு முன் கோபம் அதெல்லாம் வந்து வராத மாதிரி பார்த்துக்கணும் இந்த ஜென்மத்தில். அதுதான் வந்து உங்களுடைய, நீங்கள் அதை தான் வந்து முன் ஜென்மத்துலேருந்து கொண்டு வரீங்க. ஓகே, அதுதான் வந்து okay. So that's all for pile number 2. Bye. Pile number 3. So நீங்கள் முன் ஜென்மத்தில் வந்து எப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
ஓகே, இப்போ இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, ஐ மீன் முன் ஜென்மத்துலேருந்து என்ன கொண்டு வந்துட்டுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே, இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பர்பஸுக்காக முன் ஜென்மத்துலேருந்து இங்கே ஒரு ஜென்மம் எடுத்து வந்திருக்கீங்க அப்படின்னு பார்ப்போம். ஓஷோஸ் என்ன எடுத்து பார்க்கலாம். ஓகே, ஃபைன், இது ஒன்று வந்திருக்கு. ஓகே, இப்போ வந்து நீங்கள் போன ஜென்மத்தில் வந்து எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னா, ஒரு போர்க்களத்தில் வந்து, ஓகே, ஏன்னா வந்து இதை தான் நான் பார்த்தேன். ஒரு போர்க்களத்தில் வந்து இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து மருத்துவம் பண்ணுவாங்கல்ல, ரொம்ப ஒரு பிரேவான ஒரு பர்சன் சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு தைரியமான நபர்கிட்டேருந்து அவங்களுக்கெல்லாம் மருத்துவம் பண்ணுறது. ஸோ ரொம்ப ஒரு ஒரு ரகடான ஒரு பர்சன்ஸ் கிட்டேருந்துலாம் நீங்கள் வந்து மருத்துவம் வந்து பார்த்துருப்பீங்க. மருத்துவமோ இல்லை தெரப்பியோ இல்லை வந்து யாராவது வந்து உங்கள்கிட்ட ஃபீல் பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு நிற்பீங்க. மனதளவில் ஹெல்ப் பண்ணிட்டு நிற்பீங்க. ஓகே, அவங்கள வந்து சேஞ்ச் பண்ண வந்து பார்ப்பீங்க. நல்லபடியாக வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு தான் நீங்கள் பார்ப்பீங்க. பட் நீங்கள் வந்து ஒரு பயந்த சுபாவம் கொண்ட ஒரு நபராக இருப்பீங்க. ஏன்னா நான் கார்ட்ஸ் வந்து ஷஃபிள் பண்ணும்போதே எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. அண்ட் நீங்கள் எப்பயுமே வந்து ஒரு மாதிரி என்னமோ ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இல்லை உங்களுக்கு வந்து நமக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். நீங்கள் வந்து நிறைய பேரை வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உதவி பண்ணியிருக்கீங்க, நிறைய பண்ணியிருக்கீங்க. சில நேரம் வந்து நீங்கள் சொல்கிற வார்த்தை வந்து அவங்கள ஊக்குவிக்கலாம், இல்லை மோட்டிவேட் பண்ணிக்கலாம். இல்லை சில நேரம் நீங்கள் பேசுகிறதே வந்து அவங்களுக்கு அது அது பொய்யா, இப்போ நீங்கள் வந்து இப்போ பொய்யா தான் சொல்கிறீங்க, ஆனாலும் அது வந்து அவங்களுக்கு கேட்க நல்லாயிருக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு பிடிச்சி போயிருக்கும், உங்களை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து அந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப வந்து ரொம்ப அடி வாங்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, சரியா? ஸோ நீங்கள் வந்து நல்லா பார்த்து கரெக்டாக பக்குவமாக பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அண்டு எல்லாமே உங்களுக்குள்ளேயே போட்டு வச்சுருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட எல்லாருமே சொல்லுவாங்களே தவிர நீங்கள் சொல்கிறத யாருமே கேட்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்குள்ளேயே எல்லாமே வச்சு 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 உங்களுக்கு கஷ்டமாக போயிட்டுருக்கும். இன்னொன்று ஒன்று, ஏதோ ஒன்று முன் ஜென்மத்துலேருந்து ஒரு அட்டாச்மெண்ட்டோ இல்லை சப்ரெஸ் பண்ணுறது அப்படின்னா வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளேயே வச்சு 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 முன் ஜென்மத்துலேருந்து ஏதோ ஒரு கஷ்டத்தை வந்து நீங்கள் தூக்கிட்டு வந்திருக்கீங்க. பட் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் தான், எவ்வளோ அடித்தாலும் தாங்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு நபர் தான் நீங்கள். இந்த ஜென்மத்துக்கு நீங்கள் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து யாரோ உங்களுடைய நீங்கள் வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறத வந்து யாரோ யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட விளாண்டனால அவங்கள வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சக்ஸஸ் மூலயமா அவங்கள பழி வாங்குறது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து நீங்கள் வாழ்ந்து காட்டின பிறகு அவங்க வந்து வயிறு எரிஞ்சிருவாங்க. ஐ மீன் எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு வந்து அந்த ரிவெஞ்ச் வந்து கரெக்டாக போயிடும் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு இதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ரிவெஞ்ச்னால் நான் தப்பாக சொல்லலை, லைக் யாரையும் வந்து அடிக்கிறது அப்படிலாம் நான் சொல்லலை. மனதளவில் ஒரு இது இருக்கும்ல, மனஸ்தாபங்கள், அதெல்லாம் வந்து இல்லை அவங்க நம்மளை குறைச்சி பேசிட்டாங்க, அவங்க ஜாஸ்தியாக பேசுகிறாங்க அப்படின்னு, அது வந்து முன் ஜென்மத்துலேருந்து உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்குது. யாரோ ஒருத்தங்க வந்து நீங்கள் வளர்றது வந்து பிடிக்காம ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு வந்து தடுக்காது, அது எதுவுமே தடங்கலாக நிற்காது. நீங்கள் வந்து அதில் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க. அதுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களை கைட் பண்ணும். உங்களை முதுகில் குத்துன நபருக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாழ்ந்து காட்டுவீங்க. அது அந்த ஒரு இதுக்காக தான் வந்து நீங்கள் வந்து இந்த முன் ஜென்மத்துலேருந்து இந்த ஜென்மத்துக்கு கொண்டு வந்து அந்த நட்பெல்லாம் வருது. எனக்கு வந்து இது இங்கேருந்து நீங்கள் வந்து மேபி பகையை வளர்த்துருக்கலாம். அந்த இதுதான் வந்து இங்கேயும் தொடருது, இங்கேயும் தொடர்ந்து தொடர்ந்து வருது உங்களுக்கு. அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அவ்வளோ ஒரு பக்குவமான ஒரு நபர். என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து ஒரு பக்குவமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. எப்படி பேசணுமோ அப்படி பேசுவீங்க. நீங்கள் வந்து எவ்வளவோ அடிகளை தாங்கி வாங்கி தாண்டி வந்துட்டீங்க. இனி வந்து என்ன அடித்தாலும் வந்து உங்களுக்கு வந்து இது இப்படி தானா, இது இவ்வளோ சின்ன பிரச்சனை தானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. அந்த பக்கம் உங்களுக்கு இருக்குது. முன் ஜென்மத்தில் நீங்கள் வந்து ஒரு மருத்துவராகவோ இல்லைன்னா வந்து ஒரு தெரபிஸ்ட்டோ இல்லை வேறு ஏதாவது ஒரு வேலையில் இருந்துட்டு, இல்லை நல்லா பேசுவாங்களே இப்போ ஒரு பேச்சாளர் அந்த மாதிரி கூட இருக்கலாம். அப்படி ஒரு பேச்சாளர்னு சொல்கிறத விட ஆமாம், நல்லா நீங்கள் பேசினாலே ரொம்ப நல்லா இருக்குது, கேட்டுக்கிட்டே இருக்கலாம், எழுத்தாளர் சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. அப்படி கூட நீங்கள் இருந்திருக்கலாம் முன் ஜென்மத்தில். இந்த ஜென்மத்தில் வந்து நீங்கள் ஓகே, ஏதோ ஒரு நம்பிக்கையில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், என்ன இருந்தாலும் சமாளிச்சிருவேன் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து உங்களுடைய லாஸ்ட் ஜென்மமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி எனக்கு ஃபீல் ஆகுது, அதனால நான் சொல்கிறேன். So that's all for pile number 3. Bye bye.